மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருக்கல்யாணம் பகுதியில் இன்று நாம் துளசி தாமோதரன் திருக்கல்யாணத்தை ரசிக்க இருக்கின்றோம். நாம் தெய்வயானை உடனாய முருகப்பெருமானின் திருக்கல்யாணத்தை திளைத்து கேட்டுக்கொண்டிருந்தோம். இப்பொழுது வைணவத்தில் துளசி உடனாய தாமோதரனின் திருக்கல்யாண வைபவத்தை அனுபவிக்க இருக்கின்றோம். இன்று நாம் பேச இருப்பது, அதாவது தெய்வ திருக்கல்யாணம் எனப்படும் பொழுது தெய்வத்தை கோயிலில் வணங்கலாம், நம் மனதில் வைத்து வணங்கலாம், இது இவை அனைத்தும் நாம் அறிந்ததே. ஆனா இன்னைக்கு நாம பேச போற இந்த திருக்கல்யாணத்தின் கதாநாயகியான துளசியை இன்றும் நாம் பிரத்யக்ஷமாக நம் கண்குளிர நம் உலகத்தில் பார்க்கலாம். சில கடவுளை தான் நாம் கண்கூடாக பார்க்க நேரிடும். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு மார்க்கமாக பக்தி இருக்கின்றன. அதில் கணபதி வழிபாடு, முருக வழிபாடு, அதை கௌமாரம் என்பார்கள். காணாபத்தியம் என்பது விநாயகப் பெருமானின் வழிபாடு, சிவபெருமானின் வழிபாடு சைவம், வைணவம் என்பது திருமாலின் வழிபாடு, அம்பிகையின் வழிபாட்டிற்கு சாக்தம் என்று பெயர். அது மாதிரி சூரிய வழிபாடு உண்டு. நாம் தினந்தோறும் பார்க்கும், கண்கூடாக பார்க்கும் பிரத்யக்ஷமான தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சூரிய பகவான். தினம்தோறும் அவர் வந்தால்தானே நமக்கு உலகெங்கும் பிரகாசம் கிடைக்கின்றது. அதுக்கு அடுத்த ஒரு தெய்வம் நாம் கண்கூடாக காணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய துளசி மாதாவை நாம் கண்ணால் காணலாம். அவள் அல்லவா இந்த துளசி கல்யாணத்தின் கதாநாயகி. அவள் தாமோதரனை எப்படி கரம் பிடிக்கின்றாள் என்பதை நாம் கேட்போம். தாமோதரன் என்பது திருமாலின் அற்புத நாமம். கேசவன், மாதவன், வைகுந்தன் என பல பெயர்கள் இருந்தாலும் தாமோதரன் என்பது அற்புதமான நாமம். அதை ஆண்டாளும் தன்னுடைய பாசுரத்தில் சொல்லியிருக்கின்றாள். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெரு நீர் யமுனை துறைவனை. அந்த மாதிரி இருக்கிறதுல தாமோதரன்ற வார்த்தையால் அவள் திருமாலை அழைக்கின்றாள். அந்த தாமோதரனை எப்படி ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீனிவாச கல்யாணத்தில் லக்ஷ்மி பிராட்டி, கிருஷ்ணனில் ருக்மணி பிராட்டி இவர்களெல்லாம் அவனை கரம் பிடிக்கின்றார்களோ அது மாதிரி துளசி தாமோதரன் திருமணமும் மிக மிக உன்னதமானது, சிறப்பு வாய்ந்தது. ஏன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் நம்ம வீட்டுல நினைச்சா நம்ம துளசி தேவியை வரவழைத்து அவளை கண்ணார பார்த்து அவளிடம் வரம் பெறலாம். சரி, இதெல்லாம் மெய்ஞானம். இன்னைக்கு நம்ம விஞ்ஞான ரீதியா வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அல்லவா? துளசி என்றால் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தருணத்தில் பிராணவாயு என்பது நம்முடைய உடலிலிருந்து குறையவே கூடாது. அதுவும் இந்த கொரோனா மாதிரியான காரண இந்த ஒரு காலங்களில் நமக்கு ஆக்சிஜன் சப்ளை, பிராணவாயு என்பது மிகவும் தேவைப்படும்.
இந்த தருணத்தில் துளசி செடி நம் அருகில் இருந்தால் அந்த பிராணவாயு என்பது வந்து கொண்டே இருக்கும். அதனால் தெய்வம் என்ற நிலையை தாண்டி பலரும் மருத்துவ ரீதியாக ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான செடிதான் துளசி செடி. அவள் எப்படி வந்தாள், ஏன் அவள் திருமாலை கரம் பிடித்தாள் என்பதை பார்ப்போம். திருமாலுக்கு மிகவும் உகந்த ஒரு இலை என்றால் அது வந்து துளசி. திருமூலர் சொல்லியிருக்கார், யாவர்க்கும் ஒரு பச்சிலை என்று சொல்லியிருக்கார். எல்லா இறைவனுக்கும் ஒரு பச்சிலை அப்படின்னு திருமந்திரத்தில் வருகின்றது. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவில் தத்துவார்த்தமான பொருள்கள் உண்டு. ஆனா நான் எளிய ஒரு பொருளை தான் சொல்றேன். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலைன்னு சொல்றதோட பொருள் இதுவல்ல, அதையெல்லாம் தாண்டி இருக்கின்றது. ஆனால் எல்லோருக்கும் புரியும் விதம்னு பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு என்று வில்வம் இருக்கிறது, அதே மாதிரி நம்முடைய கணபதிக்கு என்று அருகம்புல் இருக்கின்றது. அப்படி திருமாலுக்கு உகந்த ஒரு இலை எது என்றால் அது துளசி இலை. துளசியானவள் அவளுக்கு பிருந்தை அப்படின்ற ஒரு அற்புத நாமமும் உண்டு. கார்த்திகை மாதத்தில் அவள் துவாதசி அன்று அவள் இந்த திருமாலை கரம் பிடிக்கின்றாள். அவள் பிறந்ததும் பார்த்தீர்கள் என்றால் கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்றே இந்த பிருந்தையானவள் அவதரிக்கின்றாள். இந்த கார்த்திகை மாதத்திலேயே ஏகாதசி தொடர்ந்து துவாதசி அன்று அவள் திருமாலை திருமணம் செய்து கொள்கின்றாள். அதை பிருந்தை திருக்கல்யாணம் என்றும் சொல்வார்கள். அவளுக்கு பல பல நாமங்கள் உண்டு. அவளில் பக பல வகைகளும் உண்டு. அவள் வந்து கருப்பு நிறமாக இருந்தால் அதை வந்து என்ன சொல்வார்கள், ராம துளசி என்பார்கள். அவளுக்கு ஸ்ரீ துளசி என்று இன்னொரு வகையும் உண்டு, கிருஷ்ண துளசி என்பார்கள். இப்படி துளசி செடிகளில் பல வகைகள் இந்த உலகத்தில் உண்டு. சரி, தேவி பாகவதத்தில் இதை பற்றிய குறிப்பிருக்கின்றது. துளசி வழிபாடு, துளசி சரித்திரம் இதெல்லாம் இப்ப வந்ததானா கிடையாது. பிரம்மாண்ட புராணம், பிரம்ம புராணம், ஸ்கந்த புராணம், தேவி பாகவதம் இது போன்ற எல்லாவற்றிலுமே இந்த துளசியின் மகத்துவத்தை பற்றி அழகாக சொல்லி இருக்கின்றார்கள். தேவி பாகவதத்தில் இவளை மகாவிஷ்ணுவின் துணைவி என்றும் சொல்கிறார்கள். அது மட்டும் அல்ல, செல்வத்தின் அதிபதியாக துளசி தேவியை வணங்குகிறார்கள். இவளுக்கு என்று பல பல அவதார வரலாறுகள் இருக்கின்றன. ஒன்றோ இரண்டோ அதை பற்றி நாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இது ஒரு செவி வழி செய்தி. ஒரு வரலாறு என்ன சொல்கிறது என்றால், கங்கை, சரஸ்வதி இவர்கள் இருவரையும் காப்பாற்றும் பொருட்டு லக்ஷ்மியானவள், அதாவது சரஸ்வதி தேவியானவள் தான் ஆஹ் அகந்தையால் அவள் கங்கையை பூமிக்கு இழுக்கும் பொழுது லக்ஷ்மி தேவியானவள் அந்த கங்கையை காப்பாற்றுகிறாளாம். அப்பொழுது சரஸ்வதி நதியானவள் அந்த துளசி, அதாவது லக்ஷ்மி தேவிக்கு சாபமிட்டு லக்ஷ்மியின் திரு அவதாரமே இந்த பூமியில் துளசியாக இருக்கின்றது என்பது ஒரு வரலாறு. இப்படி பல பல வரலாறுகள் இருக்கின்றன. அது மட்டுமான் பார்த்தீர்கள் என்றால் அந்த துளசியில் யாரெல்லாம் இருக்கிறார்கள்? இப்ப நம்ம பசு என்பதை எடுத்தால் அந்த பசுவில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கிறார்கள் அப்படின்ற செய்தி நமக்கு தெரியும். அது மாதிரி இந்த துளசி செடியிலும் எல்லா தேவர்களும், தேவர்கள் மட்டுமல்ல, நமது பாரத பூமியில் இருக்கும் புண்ணிய நதிகளும் வாசம் செய்கின்றனவாம். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் அந்த துளசி இலையின் முனை, அதாவது நுனி இருக்கின்றதல்லவா, அங்கே வாக்தேவியின் கணவனாம் பிரம்மதேவன் வாசம் செய்கின்றார். அந்த துளசியின் அடிபாகத்தில் சிவபெருமான் வாசம் செய்கின்றார். அது மாதிரி துளசியின் நடுப்பகுதியில் திருமால் அவளுடைய கணவனாம் விஷ்ணு அவர்கள் வாசம் செய்கின்றார்கள். அது மட்டும் அல்ல, அவளுடைய உடம்பில் எல்லா தேவர்களும் புனித நதிகளும் இருப்பதால் துளசியானது நம் இல்லத்தில் இருந்தால் மங்களமாக இருக்கும். அது மட்டுமல்ல, துளசி தேவியை நாம் இல்லத்தில் வைத்து ஆனால் தூய்மையாக வழிபட வேண்டும். அப்படி வழிபட்டோம் என்றால் நமக்கு எல்லாவித செல்வங்களும் நம்மை வந்து அடையும், எல்லாவித சந்தோஷங்களையும் நாம் அடையலாம். துளசி பூஜையானது நம்முடைய பாவங்களை போர்க்கும். இது மாதிரி துளசியை பற்றி மெஞ்ஞான ரீதியாகவும் சொல்லலாம். மற்றும் ஒரு வரலாறு அவள் அவதரிக்க காரணமாக இருந்தது, அதையும் தெரிந்து கொள்ளலாம். அவள் எப்படி திருமாலின் திருக்கரம் பிடிக்கின்றாள் என்பதையும் அனுபவிப்போம் எனச் சொல்லி உங்களிடம் இருந்து விடை பெறுவது திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். நன்றி, வணக்கம்.